தமிழுக்கும் தமிழ் மக்களுக்கும் வணக்கம். ஆகஸ்ட் 13 செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி நம்ம குற்றால அருவிகளோட நிலவரத்தெல்லாம் பார்க்கலாம். மெயின் அருவி பார்க்கிங்கை பொறுத்த வரைக்கும் நேற்று கம்பேர் பண்ணும்போது இன்றைக்கி ஃப்ரீயாக தான் இருக்குது. கூட்டமுமே ஒரு நார்மலான கூட்டம் தான். அதனால் உள்ளூரில் உள்ளவங்க யாராவது குற்றாலத்துக்கு குளிக்க போகணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த 4 டேஸை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா சனி ஞாயிறு தான் வெளியூர் சுற்றுலா பயணிகள் நிறைய பேர் வருவாங்க. இந்த மாதிரியான ஒர்க்கிங் டேயில் வந்து நீங்கள் வரலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னாலே தெரியும், கூட்டம் வந்து ஒரு நார்மலான கூட்டம் தான். வாட்டர் லெவலில் வந்து ஒரு பெரிய லெவலில் எதுவுமே மாற்றம் தெரியலை. நேற்று எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் இருக்குது. நேற்று ஒரு 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் குற்றாலம் சரௌண்டிங்கில் நல்ல மழை பெஞ்சுது. அதனால் வாட்டர் லெவல் இன்க்ரீஸ் ஆகிருக்கும் அப்படின்னு நினச்சோம். ஆனால் என்னென்னா பெரிய லெவலில் எந்த சேஞ்சஸுமே இல்லை. நேற்று எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் வாட்டர் லெவல் இருக்குது. கூட்டம் ஒரு நார்மலான கூட்டம். கிளைமேட்டு பார்த்திங்கன்னா நேற்றை விட இன்றைக்கி அருமையாக இருக்குது கிளைமேட்டு. நேற்று அப்டேட் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், காலையில் 7:30க்கெல்லாம் நல்ல வெயில். ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மேகமூட்டம் போட்டுக்கிட்டு தான் இருக்குது. ஸோ சாரல் மழை வந்து இன்றைக்கி வரலாம். நல்ல மழை பெஞ்சுது அப்படின்னா வாட்டர் லெவல் கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். இது காலையில் ஒரு 7:30க்கெல்லாம் எடுக்கப்பட்ட வீடியோ. இதுக்கப்புறம் கிளைமேட்டு மாறினாலும் சொல்லுறதுக்கு இல்லை. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா குற்றால சீசன் டைமில் கிளைமேட்டை வந்து கணிக்கவே முடியாது. காலையில் நல்லா வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கும், திடீர்னு மத்தியானம் நல்ல பெரிய மழையாக பெய்யும். இப்படி தான் குற்றால சீசன் டைமில் கிளைமேட் இருக்கும். நேற்றே பார்த்தீங்கன்னா காலையில் நல்ல வெயில், 7:30க்கெல்லாம் நல்லா மத்தியால வெயில் மாதிரி அடிச்சுது. ஈவினிங் பார்த்தீங்கன்னா மழை. அதனால் கிளைமேட்டை சொல்ல முடியாது, எப்போனாலும் சேஞ்சஸ் ஆகலாம். ஒரு வேளை நல்ல மழை பெஞ்சுது அப்படின்னா வாட்டர் லெவல் கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 5 ஃபால்ஸ் தான் வந்திருந்தோம். 5 ஃபால்ஸில் பார்க்கிங் பார்த்திங்கன்னா நல்லாவே ஃப்ரீயாக தான் இருக்குது. மெயின் ஃபால்ஸை கம்பேர் பண்ணும்போது 5 ஃபால்ஸ் பார்க்கிங், பைக் பார்க்கிங் குறிப்பாக ரொம்ப நல்லா ஃப்ரீயாகவே இருக்குது. கீழே கார் பார்க்கிங் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெளி மாவட்டத்தில் இருந்து சுற்றுலா பயணிகள்லாம் வந்திருக்கனால ஓரளவுக்கு ஃபுல்லாகி தான் இருந்தது. கூட்டம் நேற்று கம்பேர் பண்ணும்போது லேடிஸ் சைடும் ஜென்ஸ் சைடும் இன்றைக்கி ஒரு நார்மலான கூட்டம் தான். பெரிய லெவல் கூட்டம்லாம் இல்லை. வந்தீங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் நின்றுட்டு குளிச்சுட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். நேற்றுலாம் என்னென்னா ரொம்ப வெயிட் பண்ணி குளிக்கிற மாதிரியான ஒரு நிலவரம் இருந்தது. வாட்டர் லெவல் வந்து ஒரு நார்மலான வாட்டர் லெவல் தான். நேற்று எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் வாட்டர் லெவல், பெரிய சேஞ்சஸ் எதுவுமே இல்லை. ஒருவேளை இன்றைக்கி மழை வந்து கொஞ்சம் என்னென்னா வாட்டர் லெவலில் எதுவும் சேஞ்சஸ் ஏற்பட்டது அப்படின்னா உடனே அப்டேட் பண்ணுறோம். பக்கத்தில் இருக்கவங்க யாராவது குற்றாலத்துக்கு போகணும் அப்படின்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருந்ததுன்னா இந்த டைமை யூஸ் பண்ணிக்கோங்க. கூட்டம் வந்து ரொம்ப ஒரு பெரிய கூட்டம் இல்லை. கிளைமேட்டை பொறுத்த வரைக்கும் ஐந்தருவியில் நம்ம மெயின் அருவியை கம்பேர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்குது. எப்போவுமே ஓல்டு ஃபால்ஸு மெயின் ஃபால்ஸில் ஓரளவுக்கு கிளைமேட் இருந்ததுன்னா ஐந்தருவியில் சொல்லவே வேண்டாம், சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இன்றைக்கி வந்து கிளைமேட் வந்து ஐந்தருவியில் சூப்பராகவே இருக்குது. அதனால் பக்கத்தில் இருக்கவங்க குற்றாலத்துக்கு போகணும் அப்படின்னு ஏதாவது பிளான் இருந்தது அப்படின்னா உடனே கிளம்பி வந்துருங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பழைய குற்றாலத்தோட நிலவரம். பழைய குற்றாலத்தோட நிலவரமும் இன்றைக்கி கேட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டோம். நாளைக்கு அல்லது நாளா கழித்து நேரில் போயிட்டு வீடியோ போடுறோம். பழைய குற்றாலம் நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம மெயின் ஃபால்ஸில் எப்படி இருந்ததோ அதே நிலவரம் தான். வாட்டர் லெவல் ஒரு நார்மலான வாட்டர் லெவலு, கூட்டமும் இன்றைக்கி ஒரு நார்மலான கூட்டம் தான். கிளைமேட்டும் அங்கேயும் நல்லா இருக்குது. இதுதான் பழைய குற்றாலம் நிலவரம். அதனால் அங்கேயுமே போய் குளிக்கலாம். புளியருவியில் பார்த்தீங்கன்னா கடந்த 2 நாளாகவே தண்ணி வரல. ஸோ புளியருவிக்கு போய் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஒருவேளை வாட்டர் வந்தது அப்படின்னா நாங்கள் உடனே அப்டேட் பண்ணுறோம். இன்றைக்கி இதுதான் பார்த்தீங்கன்னா ஆல் ஃபால்ஸ் அப்டேட்டு.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரியான குற்றாலம் ரெகுலர் அப்டேட் எல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சா தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ, குற்றாலம் அப்டேட்டு எல்லாமே என்னென்னா மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நாள் ஒரு பிரேக் எடுத்திருந்தோம், ஆனால் இனிமேல் வந்து கண்டினியூவாக வீடியோ வரும். ஸோ மிஸ் பண்ணாமல் போடுற வீடியோலாம் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.